Welcome to Madesh explorers.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பொண்ணாங்கன்னி கீரை தண்ணிச்சாறு. அதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் 4-5 சின்ன வெங்காயமும் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். இது வந்து அரிசி கழுவின தண்ணியில் தான் யூஸ் பண்ண போகிறோம், கழனியில். ஸோ அதையும் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இதில் இந்த கழனியை விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் இது மூணையும் போட்டு ஒரு கொதி வர விடுவோம். இந்த பக்கம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கட்டு கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. அதை ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு லைட்டாக வதக்கி அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிட்டு அதையும் இந்த வேக வச்சுருக்க வெங்காயம் தக்காளியோட சேர்த்துக்குவோம். இந்த கீரையோட ஒரு சின்ன ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் ஜீரகம் பேஸ்ட் இதையும் போட்டு ஒரு கொதி வர விடணும். இப்போ கீரை வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் கல்லுப்பு, நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி ரெண்டும் போட்டு ஒரு கொதி விட்டுட்டு இந்த பக்கம் அடுப்பில் சின்னதாக ஒரு பேன் வச்சு அதில் கடுகு தாளித்து இதில் விட்டுடுவோம். நமக்கு சுவையான தண்ணிச்சாறு கிடச்சிடும். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காட்டுறேன். Thank you for வாட்சிங். Don't forget to subscribe. Thank you.